அனைவருக்கும் வணக்கம். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லேயா அடவோயா.
குசன், என்னடா இந்த பாட்டை பாடுற?
அதுவா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள்?
கல்லுடைப்பவர் முதல் கணினி தட்டுபவர் வரை உலகில் ஏதேனும் ஒரு வகையில் உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து உழைப்பாளிகளை போற்றும் விதமாக கொண்டாடப்படும் மே ஒன்றான உழைப்பாளர் தினம்தான் இன்று.
ஆஹா, சிறப்பு குசன். உயிரினை இயந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி உலகத்தில் இயங்க வைக்கும் ஒரு தொழில்தான் படைப்பாளி, அதாவது தொழிலாளி. அவர்கள்தான் நம் தேசத்திற்கு மிகப்பெரிய சொத்து.
தொழிலாளர்கள் வருடத்தில் ஒரு நாள் மட்டுமே நினைத்து போற்றப்பட வேண்டியவர்கள் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் பாராட்டப்பட வேண்டியவர்கள்.
ஆங்குதன், உண்மைதான். வீட்டை உயர்த்திட, நாட்டை வளர்த்திட, நாளை உருவாக இன்று உழைத்திடும் உன்னத கரங்களின் அர்ப்பணிப்புக்கு நிகர் வேறு எதுவும் இல்லை.
உழைப்பே உயர்வு தரும்.
உழைப்பின்றி உயர்வில்லை.
உழைப்பவரே உயர்ந்தவர்.
வெளியில் உழைக்கும் ஆண்களுக்கும் வீட்டில் உழைக்கும் பெண்களுக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.